வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். வெட்டியா ஜாதி பெருமை பேசிட்டு தெரிஞ்சிட்டு இருக்குது, நம்மளை எந்த இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்காது, நம்ம நடு ரோட்ல தான் நிறுத்தும் அப்படின்றதற்கு உதாரணமாக ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கோம். மாவீரன் யுவராஜ் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையினுடைய முன்னாள் தலைவர், அவரை பத்தி பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். gokulraj அப்படின்ற இளைஞரை படுகொலை செய்த அந்த குற்றத்திற்காக இப்போ சிறையில இருக்காரு. இப்போ தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையினுடைய தலைவராக அவருடைய மனைவி இருக்காங்க. யுவராஜனுடைய மனைவி வந்து தன்னுடைய கணவரினுடைய சமூக அந்தஸ்து, அவருடைய படிப்பு இதெல்லாம் கருத்துல கொண்டு அவருக்கு நீங்க ஏ கிளாஸ் ஃபெசிலிட்டியை வழங்கணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து நீதிமன்றத்தை முன்வைக்கிறாங்க. இதை மிக கடுமையாக தமிழக அரசு கண்டஸ்ட் பண்றாங்க. குறிப்பா ஒரு தலித் இளைஞரை தலையை துண்டித்து கொலை செய்திருக்காரு. அதாவது சாதாரண கொலைலாம் கிடையாது. கோகுல்ராஜனுடைய இந்த கொலை வழக்கை நீங்க முழுமையாக படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ரொம்ப புரூட்டலான ஒரு மர்டர். அவருடைய தலையை வெட்டி, அவருடைய நாக்கு அறுத்து, ரொம்ப கோரமாக அவரை சிதைத்து, தலைவேறு முண்டம் வேறாக அவர் உடலை போட்டு அவரை சூசைட் பண்ணிட்டா மாதிரி ஒரு தியரியை கிரியேட் பண்ணி ஃப்ளோட் பண்ண விட்டு, அதுக்கப்புறம் அது அவர் பேசுற மாதிரி ஒரு வீடியோ ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி லெட்டர் எழுத வச்சு இப்படி அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, காதல் தோல்வியில தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி அதை முடிப்பதற்காக ரொம்ப கோரமாக கொடூரமாக அந்த கொலையை வந்து யுவராஜ் அந்த கேங் வந்து அந்த கொலையை பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு புரூட்டலான கொலையை செய்த நபருக்கு ஏ கிளாஸ் ஃபெசிலிட்டிலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஸ்ட்ராங்கான வாதத்தை தமிழக அரசு சார்பில் தமிழக அரசனுடைய வழக்கறிஞர் முன் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் தலைமையில அவங்களும் வந்து இவருக்கு கொடுக்கக்கூடாது ஏ கிளாஸ் ஃபெசிலிட்டி அப்படின்ற அவரும் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இதையொட்டி இவங்களே போய் அந்த மனுவை திருப்பி வாங்கிட்டாங்க. அப்புறம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க இந்த வழக்கு. அதாவது Madras high court வந்து இவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதை உறுதி பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஏ கிளாஸ் ஃபெசிலிட்டி அப்படின்றது கிடைக்கப்பெறாமல் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றது தமிழக அரசினுடைய கவுண்டரை வந்து நம்ம ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு திமுக அரசு மேல போற போக்குல எல்லாரும் பேசிட்டு போயிருவாங்க. திமுக அதிமுக ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டு பேருமே சாதிவாதிகளை ஊக்குவிக்கிறாங்க, ரெண்டு பேருக்குமே சமூக நீதி குறித்தான பார்வை இல்லை, ரெண்டு பேருமே சாதி ஊக்குவிக்கிறாங்க, சாதி கட்சிகளை வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் வேல்யூவே திமுகவுக்கு இல்லைன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் பல வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாதுன்றதை உணர்த்துற வகையில தான் gokulraj கொலை வழக்கு இன்னைக்கு யுவராஜ் குற்றவாளியாக நீதிமன்றத்தில் இருக்காரு. இப்போ இந்த நியூஸ்லாம் வெளியே பெரிய அளவுல தெரியாது, கோர்ட்ஸ் நடக்கிறது வந்து பெரிய அளவுல ஒரு டாபிக்கா டிஸ்கஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. பட் இருந்தும் அரசு வந்து உறுதியாக இவர் கொடுக்கக்கூடாது அப்படின்றதை கண்டஸ்ட் பண்ணியிருக்கிறத நம்ம நிச்சயமாகவே வரவேற்கணும். ஏன்னா ஒரு சமூக நீதியின் பார் செயல்படக்கூடிய ஒரு அரசு இப்படிதான் இருக்கணும். சாதியவாதிகளை எந்த வகையிலையும் ஊக்குவிக்கவே கூடாது. அவர் கன்விக்டட் கிரிமினல், அவர் குற்றத்தை செய்திருக்கிறார் அப்படின்றது நிரூபணமாகி இருக்கு. ரொம்ப நாள் அந்த வழக்கு நடந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் தீர்ப்பு கிடைக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். ஸோ முதல்ல தமிழக அரசு இதுல கண்டஸ்ட் பண்ணதை நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கிறோம். ரெண்டாவதாக இந்த விஷயத்தை நம்ம இப்ப ஏன் பேசணும்? யுவராஜனுடைய வழக்கு, கோகுல்ராஜை கொடூரமாக கொலை செய்துட்டாரு, அவர் இப்போ சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. இப்ப ஏன் இதை பேசணும், ஏன் இல்ல மீண்டும் மீண்டும் ஏன் இதை பேசணும் அப்படின்னா, இவரை வந்து இப்ப இன்ஸ்பிரேஷனா எடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, அவங்க பலர் வந்து இவரை வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரியும் சமூகத்திற்காக ஒரு மிகப்பெரிய சேவையை செஞ்சுட்டு அவர் சிறைக்கு போயிருக்காரு, அவர் அவருக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டுருச்சு, அவர் வந்து மக்களுக்காக நின்னாரு, பெண்களுக்காக நின்னாரு, பாதுகாப்புக்காக நின்னாரு, அவர் பிடிச்சி ஜெயில போட்டாங்கன்ற லெவல்ல இப்படி கொலை செய்துட்டு உள்ள போற ஒரு கொலை குற்றவாளிகளை, கிரிமினலை வந்து கொண்டாடுற, குளோரிஃபை பண்ற மனப்பாங்கு வந்து பல இடங்கள்ல இருக்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இவங்களை வந்து ஏதோ ஒரு டெமிகாட் மாதிரி, இவங்க ஒரு பெரிய நபர், சமூகத்தினுடைய சீர்திருத்தவாதிகள், இவர் இவங்க சமூகத்துக்காக போராடிட்டு ஜெயிலுக்கு போன மாதிரி சாதியை சேர்ந்த நபர்கள் அல்லது ஆதிக்க வெறி கொண்ட சாதி வெறி கொண்ட நபர்கள் வந்து இவரை கொண்டாடுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அவங்க யாரை வந்து இன்ஸ்பிரேஷனா எடுக்கிறாங்க அப்படின்றது இங்க ஒரு மிகப்பெரிய இங்க வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையாக நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்றது யாரா இருக்காங்க, அவங்களுடைய ரியாலிட்டி அப்படின்றது என்ன? இன்னைக்கு கொங்கு பகுதிகளில் வந்து கலப்பு திருமணம் கூடாது, சாதி மாதிரி காதலிச்சா கொலை பண்ணுவேன், வெட்டி கொள்ளுவோம், அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆதிக்க சாதியோட பெண் மேல ஒரு பட்டியல் சமூக இளைஞருக்கு காதல் அப்படின்றது வரவே கூடாது அப்படின்னு ரொம்ப வெஹமெண்டா ஒரு பிரச்சாரத்தை அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் செஞ்சவர் தான் யுவராஜ் அவர்கள். அதனுடைய உச்சமா தான் அந்த கொலையை செய்யறாரு. அவருக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ப்ரெஷரு, அங்க பல சாதிய கட்சிகள் இருக்காங்க, இந்த கட்சிகளுக்கு மத்தியில தான் வளரணும், அப்போ சாதியை இன்னும் கூர்த்தீட்டி சாதியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இந்த இடத்துல வளரணும், பொருளாதார ரீதியாக செட்டில் ஆகணும். இந்த வெறியில அவர் எதை போய் முடிக்கிறார் அப்படின்னா கோகுல்ராஜனுடைய கொலையை போய் செய்யறாரு. அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்கூடிய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், அவங்க லவ் பண்ணாங்களா என்ன, அவங்களுக்குள்ள என்ன இருந்தது அப்படின்றது தெரியல. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க, trichengode கோயில்ல போறாங்க. பார்த்த உடனே கூட்டிட்டு போய் கொலை பண்றாருன்னா எந்த அளவுக்கு சாதி வெறி முத்தி போய் அவர் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பாரு அப்படின்றத நம்மளால ஈஸியா உணர முடியுது. அப்போ இப்படிப்பட்ட நபரை வந்து நீங்க இன்ஸ்பிரேஷனா எடுக்கிறீங்க, அவங்க வந்து பெரிய ஆளு, டாடா சுமோல வராங்க, கெத்தா இருக்காங்க, பயங்கரமா இருக்காங்க அப்படின்லாம் அவங்க வெளியே காமிச்சுக்கிட்டாலும் ரியாலிட்டி அப்படின்றது என்ன? இன்னைக்கு வந்து சட்டம் சரியாக தன் வேலையை செய்யும் பொழுது அவர்கள் யாராக இருக்காங்க? ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் யுவராஜனுடைய ஃபேமிலி அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய தாயார் மனைவி எல்லாம் போய் போராட்டம் பண்றாங்க. போலியாக இந்த வழக்குல வந்து சேர்த்துட்டாங்க. யாரு கெத்தா வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் பட்டியல் சமூக இளைஞர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்து கொண்டிருந்த, காதல் செஞ்சீங்கன்னா கொலை பண்ணுவேன்னு மேடை தோறும் முழங்கின யுவராஜனுடைய தாயார் வந்து போலியா இந்த வழக்குல சேர்த்துட்டாங்க. ஏன்னா அவங்களால போய் பெருமையெல்லாம் கிளைம் பண்ண முடியாது. ஆமா என் பையன் தான் கொலை பண்ணான், ஆமா நான் தான் பண்ணேன்னு யுவராஜா எந்த இடத்துலையும் சொல்லல. எல்லா இடத்துலையும் நானும் இந்த வழக்குல போலியாக சேர்க்கப்பட்டிருக்கிறேன், என்ன வந்து ஆட் பண்ணிட்டாங்க, நான் பண்ணல, இதுல வந்து விஷ்ணு பிரியாவுக்கு தான் உண்மை தெரியும்னு கடைசி வரைக்கும் இதுல மழுப்பு, இதுல இருந்து எஸ்கேப் ஆகிற வேலையை தான் யுவராஜ் செஞ்சுட்டே இருந்தாரு. பட் ஆப்வியஸா அவருடைய வாய்க்கொழுப்பு அண்ட் எவிடன்சஸ் வந்து அவருக்கு எதிராக ப்ரூவ் ஆகி அவர் இன்னைக்கு சிறையில இருக்காரு. அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் வெளியில பேசுறது அப்படின்றது சும்மா ஒரு ஜாதி பெருமையை பேசுறது, நம்ம பொண்ணுங்களை வந்து நாம தான் பாத்துக்கணும், நம்ம தான் அவங்களுக்கு வந்து அத்தாரிட்டின்ற மாதிரி பெண்களை வந்து ஒரு ஆப்ஜெக்டா கருதி அவங்களுக்குன்னு எந்த ஒரு விருப்ப வெறுப்பும் இருக்கக்கூடாது, நம்ம தான் அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு பட்டியல் சமூகத்தின் மேல மாற்று சமுதாயத்தின் மேல ஒரு வெறுப்பை வளர்த்து தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய நபர்கள் எல்லாம் அந்த கெத்து போடுறது எல்லாமே வெளியில தான் இருக்கும். அல்லது சட்டம் அதுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகாத வரைக்கும் தான் இருக்கும். அல்லது ஒரு ஒரு ரொம்ப ஒரு குண்டு சட்டியில குதிரை ஓட்டுற மாதிரி தான், ஒரு சின்ன குரூப்புக்குள்ள தான் அதெல்லாம் பேசிட்டு இருக்க முடியும். சமூகம் இதை புறக்கணிக்கும். இப்ப இந்த யுவராஜ் மாதிரியான நபர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் வச்சோம் அப்படின்னா பத்திரிகையாளர் மாதிரி திணறுவாங்க. அவங்களால ஒரு நாலு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லலாம் முடியாது. அவங்களுடைய ஆளுமை, அவங்களுடைய திமிரு, கெத்து, தெனாவட்டெல்லாம் அங்கேயே அடங்கிரும். இன்ஃபேக்ட் இன்னைக்கு யுவராஜ் பத்தி நம்ம இவ்வளவு பேசும்போது காடுவெட்டி குரு இருக்காரு. காடுவெட்டி குருவை வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புனா அவ்வளவுதான். அவரை நாலு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க என்ன கொலை பண்றேன்னு சொல்லி மேடையில பேசுறீங்களே, அதெல்லாம் உங்க பண்ணிடுவீங்களா நீங்க அப்படின்னு கேட்டா அதெல்லாம் இல்லை, அப்படி கோவத்துல உணர்ச்சி வசத்துல பேசுறது அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்றதை உடனடியாக அந்த இடத்துல அவங்க பம்முவாங்க. காவல்துறை வழக்கு பிடிச்சா உடனடியாக நீதிமன்றத்துல வந்து அப்படியே மாத்தி பேசுவாங்க. நான் வந்து மேடையில ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், நான் அப்படிலாம் சட்டத்திற்கு உட்பட்டு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் மீது எந்த வழக்கம் கிடையாது, எந்த புகாரும் கிடையாது அப்படின்னு உடனடியாக மாத்துவாங்க. இப்போ அவங்களுடைய பேச்சு, ஜாதி பெருமையை வச்சு வயிறு வளர்க்கக்கூடிய நபர்கள் பேசுறது எல்லாமே அப்படின்றது ஒரு சின்ன சின்ன பசங்களை உசுப்பேத்துறதுக்கு, இதன் வழியாக அவங்களுடைய ஒரு பொலிட்டிக்கல் லாபமோ அல்லது பொருளாதார ரீதியாக தங்களை வளர்த்து கொள்ள பயன்படுத்துறது தான் இந்த சாதியை அவங்க பயன்படுத்துவாங்க. அதை தாண்டி நிஜமாவே அவங்களுக்கு அந்த சாதி மீது அக்கறையா, அந்த மக்கள் மீது அக்கறையான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த சாதி மீது அக்கறை, அந்த மக்கள் மீது அக்கறைனா அவங்க அவங்களுடைய பிரச்சனையை பேசுவாங்க. அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக என்னென்ன பிரச்சனை இருக்கு, ஒரு விவசாயம் பண்றாங்கன்னா விவசாய ரீதியாக என்ன பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க, நிலத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு, இந்த போராட்டத்துக்குலாம் அவங்க வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா வரமாட்டாங்க. அந்த சாதியில இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள், இன்னைக்கு எல்லா ஜாதியிலையும் ஏழைகள் இருக்காங்க. அந்த மாணவர்களுடைய கல்விக்காக இவங்கெல்லாம் என்னைக்காவது வந்து போராடுவாங்களா? அவங்களுடைய கல்வி பிரச்சனைக்காக முன்னாடி வந்து நிற்பாங்களா? அந்த மாணவர்கள் வந்து இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இன்னைக்கு ஓபிசி மாணவர்கள் உள்ள போறாங்களா, இல்ல யுவராஜ் சாதியை சார்ந்த மாணவர்களே பெரும்பான்மையாக உள்ள போறாங்களான்னா கிடையாது. அங்க யார் கோல் வச்சுட்டு இருக்கான்றதை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இந்தியாவுடைய முற்பட்ட சாதின்னு சொல்லக்கூடிய சாதி தான் கோல் வச்சுட்டு இருக்கு. அந்த இடத்துல யுவராஜ் வந்து சண்டை போடுவாரா இந்த மாணவர்களுடைய படிப்புக்காக, அவங்களுடைய ரிசர்வேஷனுக்காக இவங்களாம் வந்து போராடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அப்போ ஒரு சின்ன இடத்துக்குள்ள பணத்தை சம்பாதிப்பதற்கும் எக்கனாமிக்கலா செட்டில் ஆவதற்கும் இன்னொருத்தனை எதிரியா காமிச்சு தன்னை வயிறு வளர்க்கறதுக்கு தான் இந்த ஜாதியை, இந்த ஜாதியை கெத்தெல்லாம் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீதிமன்றமோ இன்னைக்கு காவல்துறையோ அல்லது ஒரு ஊடகமோ உங்களை சரியாக கேள்வி கேட்கும்போது அவங்களால எந்த பதிலும் சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு ஏ கிளாஸ் ஃபெசிலிட்டிக்காக யுவராஜ் வந்து மன்றாடிட்டு இருக்காரு நீதிமன்றத்துல. இவர் தான் மாவீரன் யுவராஜ்னு இவங்கெல்லாம் கிளைம் பண்றாங்க. அதையும் நீதிமன்றம் மறுத்திருக்கு, ஸ்டேட் அதை எதிர்த்திருக்கு. ஏ கிளாஸ் வச்சுன்னா அப்படியே பயங்கர ஒரு சுகபோக வாழ்க்கையெல்லாம் அவர் வாழ போறதெல்லாம் கிடையாது. இருக்கிற சிறை கைதியோட கொஞ்சம் பெட்டரான கொஞ்சம் விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து கிடைக்கப்பெறும், அவ்வளவுதான். சிறையில இருக்குது அப்படின்றது ஒரு மோசமான விஷயம். அதுல இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னு தான் அவர் ஏ கிளாஸ்க்கே ட்ரை பண்றாரு. அதுவும் அவர் கிடைக்காமல் இருந்திருக்கு. இதுதான் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு சாதியை திமிர்ல எல்லாரும் நமக்கு கீழே, நம்ம தான் மேல, நம்ம என்ன வேணா யாரை வேணா பண்ணலாம், யாரை வேணா மிரட்டலாம், கூப்பிட்டு அடிக்கலாம், அவங்கள அவங்க மேல கை வைக்கலாம், கால் வைக்கலாம், அவங்கள அப்யூஸ் பண்ணலாம், டிஸ்கிரிமினேட் பண்ணலான்னு யார் நினைச்சாலும் அவங்களுக்கான இறுதியான நிலை அப்படின்றது இப்படிதான் வந்து சேரும். உங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷனா நீங்க யாரை எடுத்துக்கலாம் அப்படின்னா உங்களுடைய லைஃப்ல ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய நபராக, உங்க லைஃபை அடுத்த லெவலுக்கு கொண்டு போற நபராக, அப்படி இருக்கக்கூடிய நபர் தான் நம்ம வந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். அதை தாண்டி எனக்குன்னு எந்த பெருமையும் கிடையாது, என்னால் உழைக்க முடியாது, என்னால் படிக்க முடியாது, என்னால் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாது, என்னால் சமூகத்துல உருப்படியா எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது, ஆனா என்கிட்ட பெருமையா சொல்கிறது எதுவுமே இல்லை, அதனால எனக்கு பின்னாடி எதையோ ஒண்ணு நான் பிடிச்சிக்கிறேன்ற பெயர்ல ஜாதியை பிடிச்சிக்கிட்டு அதை வைத்து வயிறு வளர்க்கலாம், இல்லை அதை வச்சு நம்ம வந்து ஒரு பெருமை அடைஞ்சுக்கலாம்னு இருக்கக்கூடிய நபர்கள் கடைசியா எண்டப் ஆகிற இடம் அப்படின்றது இந்த யுவராஜ் மாதிரியான இடம் தான். இன்னைக்கு இவர்களை ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கூட்டம்லாம் உருவாயிருக்கு. இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல மீம்ஸ் போடுறது, வீடியோஸ் போடுறது, அவங்க வந்து ஒரு பெரிய தியாகி, மாவீரன், அவங்க வந்து கெத்து அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இவங்களை வந்து ஒரு ரோல் மாடல் ஆக்குற மாதிரி படங்கள் வர்றதையும் பார்க்குறோம். நீ கவுண்டம்பாளையம்னு ரஞ்சித்னு ஒரு தற்கொலை ஒருத்தர் படம் எடுத்ததை நம்ம பார்த்தோம். மோகன்ஜி வந்து இன்னைக்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்காருன்றதை பார்த்தோம். இவங்க எல்லாமே அட்லீஸ்ட் இவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கு, சினிமா அப்படிங்கிற ஒரு ஆதாயம் இருக்கு. இவர்களெல்லாம் போட்டீங்கன்னா, இவர்களெல்லாம் படத்துல காமிச்சா நீங்களாம் வந்து பாப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இவங்கெல்லாம் வந்து உருண்டுட்டு இருக்காங்க. அப்போ இவர்களுடைய கெத்து, இவர்களுடைய வீரம் எல்லாமே சட்டத்திற்கு வெளியே தான், ஒரு சிறிய கூட்டத்துக்கு தான். மற்றபடி ரியாலிட்டியில இவங்க ஒண்ணுமே கிடையாது, டம்மி பீஸ் அப்படின்றது தான் யதார்த்தமாக இங்க அப்படியே வெட்ட வெளிச்சமாக நமக்கு ரியாலிட்டி சொல்லக்கூடிய உண்மையா இருக்கு. அந்த ரியாலிட்டியை இவரை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கொண்டு சாதியவாதிகளை, சாதிய ஆதிக்கவாதிகளை, அவர்கள் தான் ஏதோ பெரிய கடவுள் மாதிரி இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த நியூஸை நம்ம உங்ககிட்ட சேர்த்திருக்கோம். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.